எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜ்ல பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலா தானு சார், நான் சீக்ரெட்டா வந்திருக்கேன், யாருக்கு எதுவும் சொல்லாம. சரி, கவிதா வாழ்த்துக்காக இங்க வந்திருக்கேன், அவர் போட்டு அடிச்சுட்டாரு. அதை நான் இப்போ மேடம் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் ஹாப்பியா ஜாலியா சீக்ரெட்டா வந்திருக்கேன் மேம், சார் போட்டு அடிச்சுட்டாருன்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாரும் பார்க்குறேன். ஏன்னா நிறைய நிறைய நான் தெரிஞ்சவங்களை எல்லாரும் மீட் பண்ணும்போது எனக்கு அங்கே ரூம்ல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் ஒன்று, எனக்கு கவிதா எப்போ இங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ட உடனே, இப்போதான் சொன்னாங்க இங்கிலீஷ் சேர்க்கக்கூடாதுன்னு, அதான் ட்ரை பண்றேன் தமிழ்லேயே பேசுறதுக்கு, எதுவும் ஆட் பண்ணாம. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் நாங்க எந்த ஹீரோயின் ஆகட்டும், எந்த படம் ஆகட்டும், எந்த ப்ரொடியூசர் ஆகட்டும், எந்த டைரக்டர் ஆகட்டும், யார் வந்தா கூட எங்களை எல்லாரையும் ஜனங்க கிட்ட கொண்டு போறது நீங்க பிரஸ் மட்டும்தான், பத்திரிகைக்காரர் மட்டும்தான். அப்படிப்பட்ட அவங்க எப்பவுமே முன்னுக்கு இருந்து எங்களை முன்னுக்கு வச்சு அவங்க பின்னுக்கு இருந்து எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்து இப்போ கவிதா அப்படியே ஒரு பத்திரிகைக்காரனா வந்து என்ன ஒரு ப்ரொடியூசரா இங்க வந்து நின்னு இருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ அந்த விஷயத்துக்காண்டி நான் அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் அவங்களுக்காண்டி. அண்ட் இன்னொன்னு, as a woman first time ஒரு அந்த பெண் வந்து, நிறைய பெண்கள் பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு பத்திரிகையால இருந்துட்டு அவங்க மெது மெதுவா படி ஏத்து அவங்க சொந்த உழைப்புல இங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் இன்னொன்னு, எல்லாரும் சொல்றாங்க சின்ன படம் பெரிய படம்னு. எனக்கு அதெல்லாம் தெரியல, எனக்கு ஒரு நல்ல படமா தான் தெரிஞ்சது. ஏன்னா ட்ரைலர் பார்த்தேன், அது வந்து ரொம்ப ஃபாஸ்டா, ரொம்ப நான் இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு கூடி இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்கிரீன் பிளே, டிரெக்ஷன் எல்லாமே சூப்பர்பா இருந்தது ஒரு ட்ரெய்லர்லயே. ஸோ நான் படம் கூட நான் யோசிக்க முடியும் எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லி. அப்படியே நீங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல படத்து, எல்லா நல்ல படத்துக்கு எப்படி நீங்க சப்போர்ட் தருவீங்க, எப்படி ஜனங்களுக்கு முன்னாடி கொண்டு போவீங்க, அதே மாதிரி இந்த படம் கூட நீங்க அப்படி சப்போர்ட் பண்ணி ஜனங்களை முன்னாடி கொண்டு போய் நிக்கணும், வெற்றிகரமா பண்ணணும். All the very best to the whole team and நன்றி.